தன்னுடைய காலில் ஏற்பட்ட காயம் சரியாக தன்னுடைய சிறுநீரையே பதினைந்து நாட்கள் குடிச்சதா சூரரை போற்று பட வில்லன் நடிகர் பரேஷ் ராவல் கூறியிருக்கிறது பேசுபொருளாகி இருக்கு. ஹிந்தி திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்கும் போது எதிர்பாராத விதமா காலில் காயம் ஏற்பட்டதாகவும் தொடர்ந்து சிகிச்சைக்காக மும்பையில் இருக்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டதாகவும் அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் எலும்பு முறிவு ஏற்பட்டு இருக்கு, குணமடைய மூன்று மாதங்கள் ஆகும்னு சொன்னதா சொல்லியிருக்காரு. அந்த சமயத்துல பரேஷ் ராவலை பார்க்க மருத்துவமனைக்கு வந்த நடிகர் அஜய் தேவ்கனோட தந்தை வீரு தேவ்கன், உங்க காலில் ஏற்பட்டிருக்க காயம் சரியாக பதினைந்து நாட்கள் தினமும் காலையில உங்களுடைய சிறுநீரையே நீங்க அருந்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிறுநீரை பீர் போல ரசிச்சு ருசிச்சு அருந்தணும் அப்படின்னு சொன்னாராம். சிறுநீரை மருந்தா உட்கொள்ளும் போது உரிய நேரத்துல சாப்பிடணும், ஆட்டிறைச்சி, புகை, மது முதலானவற்றை தவிர்க்கணும்னு சொன்னாராம். அவர் சொன்னதை அப்படியே பின்பற்றி என்னுடைய சிறுநீரை பதினைந்து நாட்கள் குடிச்சேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தேன், காலில் ஏற்பட்ட காயம் முற்றிலுமா சரியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இரண்டரை மாதம் ஆகும்னு சொல்லியிருந்த நிலையில ஒன்றரை மாதங்கள்ல காயம் சரியானது மருத்துவர்களுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இதுக்கு காரணம் என்னுடைய சிறுநீரை நான் குடிச்சதுதான் அப்படின்னு பரேஷ் ராவல் பேசியிருக்காரு. ஒரு பக்கம் பரேஷ் ராவலுடைய பேச்சு பேசு பொருளாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நெட்டிசன்கள் முகம் சுழிக்கும் விதமா இருக்கு, இதையெல்லாம் எப்படி நம்புறாங்க அப்படின்னு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க.